ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான தரமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட் தாங்க நான் உங்களுக்கு சேலுக்கு எடுத்துட்டு இருக்கேன். சுத்திலுமே வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் சரியா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி இருக்கக்கூடிய லொகேஷன்ல நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி போகக்கூடிய வழியில வந்து பாத்தீங்கன்னா Othakal Mandapam அப்படிங்கிற பஞ்சாயத்து இருக்கு. உங்க எல்லாத்துக்குமே தெரியும். கூடிய விரைவில் முனிசிபாலிட்டியில மாற போறக்கூடிய பஞ்சாயத்து, சரிங்களா? இந்த முனிசிபாலிட்டியா மாற போற பஞ்சாயத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டீங்கன்னா, கார்பரேஷன் லிமிட்ல வந்த ஏரியாலாம் கூட இல்லாத speciality twenty four by seven இருக்கக்கூடிய வாட்டர் ஃபெசிலிட்டி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அமிர்த் பைப் எல்லாமே வந்து நம்ம Othakal Mandapam ஃபுல்லாக வந்து இன்ஸ்டாலேஷன் ஆயிருச்சு, சரிங்களா? இபி ஃபெசிலிட்டி, வாட்டர் ஃபெசிலிட்டின்னு எந்த ஒரு ஃபெசிலிட்டிலையும் மேலவங்க நிற்கக்கூடிய ஏரியா அப்படின்னா நம்ம Othakal Mandapam அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியுங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. நீட்டாக ஒரு என்ன சொல்றதுங்க, மேற்கு சைடில் எடுத்துட்டீங்கன்னா ஒரு கேரளா காற்று, ஈஸ்ட் சைடில் எடுத்துட்டீங்கன்னா டெவலப்டுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு நேச்சர் கலந்த ஒரு டெவலப்பிங்கான ஏரியா வந்து Othakal Mandapam அப்படிங்கிறத நம்ம சொல்லலாங்க. ஸோ இந்த ஏரியாவில் சரியா அந்த N H ரோட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்து இன்னைக்கு முப்பத்தி மூணுக்கு முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற அளவுல, அதாவது மூணு சென்ட்டுக்கும் கொஞ்சம் கம்மிங்க, two point nine five cents வரும், ஓகேங்களா? ரெண்டு பிளாட் சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். ஒரு பிளாட் வந்து நார்த் ஃபேசிங் பிளாட், இன்னொரு பிளாட் வந்து சவுத் ஃபேசிங் பிளாட். பிளாட்டுக்கு முன்னாடி டுவெண்ட்டி ஃபீட் ரோடு இருக்கு, ஓகேங்களா? சுத்திலுமே ஃபுல்லா ஃபுல் வீடு இருக்கக்கூடிய ஏரியாங்க. நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி இருக்கக்கூடிய ஏரியால தான் இன்னைக்கு நம்ம வந்து சைட் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த சைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் ஆஸ்கிங் ப்ரைஸ் ரொம்பவே கம்மிங்க. மார்க்கெட் ப்ரைஸோட கம்மியாக தான் கேட்குறாரு. ஒரு சென்ட்டுக்கு ஆறரை லட்ச ரூபா கேட்குறாருங்க. மூணு சென்ட் அளவில் லோ பட்ஜெட்ல நீங்கள் இடம் தேடிட்டு இருக்கீங்க, அதுவும் Othakal Mandapam பஞ்சாயத்துல தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சைட் சூட் ஆகும். மூன்றரை சென்ட், ஒரு சென்டின் விலை வெறும் ஆறரை லட்ச ரூபா தாங்க. சுத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதியிலேயே தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சைட் எடுத்துட்டு வந்திருக்கோம், சரிங்களா? ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிளாட் தாங்க சேலு. சரியா அந்த வீட்டுல இருந்து முப்பத்தி மூணு அடி வருங்க, ஓகேங்களா? இதுல இருந்து நீளம் வந்து முப்பத்தி ஒன்பது, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் அதே மாதிரி முப்பத்தி மூணுக்கு முப்பத்தி ஒன்பது அங்கே ஒரு ரோடு போகுது இல்லைங்களா? ஸோ ரெண்டு சைடு ரோடு, அது நார்த் சைடு ரோடு, இது சவுத் சைடு ரோடு. ரெண்டு ரோடுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது அடி டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ரோடு, ஓகேங்களா? ஸோ ரெண்டு பிளாட்டுமே உங்களுக்கு சேலுக்கு இருக்குங்க. எப்படி இருக்கு பிளாட் அப்படிங்கறத நீங்க பார்த்துக்கோங்க. ஒரு மூணு மூணு சென்ட்டுங்க, அதாவது ரெண்டு புள்ளி தொண்ணூத்தஞ்சு சென்ட், ரெண்டு புள்ளி தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிற அளவில் இருக்கக்கூடியது. சுற்றிலுமே எப்படி வீடுகள்லாம் இருக்குது, என்ன கம்யூனிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது நீங்களே பாருங்க, ஓகேங்களா? ஸோ இந்த பிளாட்டுக்கு ஓனர் ஆஸ்கிங் ப்ரைஸ் உங்களுக்கு சென்டின் விலை ஆறரை லட்ச ரூபா கேட்குறாரு. Reasonable price. ரெண்டு பிளாட்டும் நீங்கள் சேர்ந்து எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா விலை நெகோஷியேட்டுக்கு ஆகிறதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ நீங்கள் தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம், ஓகேங்களா? நீங்கள் இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்க, இன்னும் என்னங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உடனே ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. நேரில் வந்து சைட்டை பாருங்க. சைட்டை பார்த்து உங்களுக்கு சைட்டு பிடிச்சுன்னு சொன்னீங்கன்னா போதும், உங்களுக்கு லீகல் ப்ராசஸ், டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ், அடுத்தது உங்களுக்கு லோன் வாங்கி தரனாலும் சரிங்க, எஸ்கேஜி நானே உங்களுக்கு வந்து டேக் ஓவர் பண்ணி எல்லா ப்ராசஸும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மன திருப்தி நூறு சதவீதம் மனசு திருப்தியாக இருக்கிற வகையில் என்னுடைய சர்வீஸ் கண்டிப்பாக அமையுங்க, சரிங்களா? ஸோ நேரில் சந்திப்போம். நன்றி மக்களே.